திண்டுக்கல்ல சிஆர்பிஎஃப் போலீஸுக்கும் இராணுவத்துக்கும் திமுக காரங்களுக்கும் சண்டை தள்ளுமுள்ளு. ஏன்னா திருடன் வந்து போலீஸ்காரன்ட்ட சண்டைக்கு போடுறான். ஏன்னா போலீஸ்காரன் அவனுக்கு விலங்கு போட வர்றான்ல, அதனால திருடன் சண்டைக்கு போடுவான், அப்படியே தப்பி ஓடிடுவான். இதுதான் இப்போ திமுகவில் நடக்குது. திமுகவில் ஒரு பத்து பதினைஞ்சு குடும்பம் இருக்குது. அதெல்லாம் வந்து சம்பாதிச்சு இப்போ அறுவடை தான் நடக்குது அங்கே. ஏன்னா அடுத்த தேர்தல் வர வரைக்கும் வர்ற வரைக்கும் அறுவடை. அறுவடைன்னா கஜானாவில் என்ன பணம் இருக்குது எல்லாம் வாரிட்டு போகிறது தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இடமும் வேலை நடக்குது. எல்லாம் வந்து காவா வேலை, ரோடு வேலை, கட்டடங்களை இடிக்கிறது, கட்டுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்து அதுக்கு ஒதுக்குற நிதியில் ஒரு பாதி நிதியை கொண்டு போகிறது. அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் இருக்குது. அதில் ஒரு குடும்பம் ஐ பெரியசாமி குடும்பம். ஐ பெரியசாமி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கூட திமுகவில் மந்திரியாக இருந்தார். இப்போ மந்திரியாக இருக்கார். அவர் வருவாய்த்துறையில் இருந்தார், வீட்டு வசதி துறை இருந்தார், இப்போ ஊரக வளர்ச்சி துறையில் மந்திரியாக இருக்கிறாரு. இப்போ ஊரக வளர்ச்சி துறையில் இப்போ இந்த நியாய விலை கடைகளில் ஆளுங்க நியமனம் பண்ணுறதுல செந்தில் பாலாஜி மாதிரி அவருடைய மகன் அவர் எம்எல்ஏ, எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் தான். அவங்க மகன் எம்எல்ஏ, எம்பி, இப்படி எல்லாம் மந்திரி அவங்க தான் இருப்பாங்க. அவர் வந்து செந்தில் பாலாஜி டாஸ்மார்க் கடையில் பணம் வாங்கி சம்பாதிச்சவர் அவர். இவர் வந்து செந்தில் குமார் நியாய விலை கடைகளை வந்து நியமனம் பண்ணுறதுக்குன்னு காசு வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து போக்குவரத்து துறையில் நியமனம் பண்ணுறதுக்குன்னு காசு வாங்கினார் செந்தில் பாலாஜி. இவர் நியாய விலை கடைகளில் காசு வாங்கியிருக்கிறார். மொத்தம் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த கள்ளப்பண நடமாட்டம், அதாவது முறைகேடாக சம்பாதிச்ச பணம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகுது, மாறி போகுது, வங்கி மூலமாக போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வருமானம் இல்லாத பணம், அதாவது திருட்டு பணம், அது வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகிறத கண்டுபிடிச்சாங்கன்னா அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி இது யார் மாற்றிக்கிறா, யாருக்கிட்ட இருந்து எங்கே போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து கண்டறிகிறதுக்காக அதற்கான ஆதாரங்களை எடுக்கிறதுக்காக ரெய்டு அப்படிம்பாங்க, சோதனை செய்வாங்க. அது இடி, இன்வெஸ்ட்மெண்ட்டு டைரக்டரேட்டு சோதனை செய்கிறாங்க ஐ பெரியசாமி வீடுகளில். அவருக்கு வீடு எங்கே இருக்குது? நாடு பூராவும் வீடு தான். திண்டுக்கல்ல இருக்குது, சென்னையில் இருக்குது, எல்லா ஊரும் ஒரு ஐந்தாறு இடங்கள்ல சோதனை பண்ணுறாங்க. அப்போ எல்லாம் பூட்டி வச்சுக்கிறாங்க, அடிதடி பண்ணுறாங்க. சிஆர்பிஎஃப் அந்த காவல் துணை இராணுவ படையினரோடு திமுகவினர் மோதல் அப்படி வழக்கு தொடுக்கிறாங்க. சேப்பாக்கல சேப்பாக்கல தான் முதலமைச்சருக்கு மகன் தான் அங்கே எம்எல்ஏ. அதனால அங்கே ஒரு திமுக காரர் வழக்கு போடுறாரு, இப்படி உள்ளே வந்துட்டாங்கன்னுட்டு. இப்போ உள்ளன்னா என்ன, நீங்கள் என்ன இந்த தனி கோட்டை அமைச்சா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க உள்ளே வர்றதுக்கு? இது வந்து இந்திய திருநாடு, இங்கே ஊழல் கூடாது. இந்த பதினஞ்சு பேர் சொன்னோம்ல, எல்லாம் குடும்பத்தோடு சம்பாதிக்கிறவங்க, எல்லாம் பங்கு கொடுக்கறது மு க ஸ்டாலினுக்கு தான். எல்லார்கிட்டேருந்தும் பங்கு, எல்லாம் கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க. அதில் ஒரு ஏஜென்ட்டு தான் ஐ பெரியசாமி. அவருடைய என்ன என்ன எவ்வளவு பணம் எங்கே எங்கே முதலீடு பண்ணியிருக்கிறாரு, எப்படி எப்படி டிரான்ஸ்லேஷன் நடந்திருக்கு, எது எப்படி திருட்டு பணம், ஊழல்ல எப்படி சம்பாதிச்சாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விசாரணை பண்றாங்க. அந்த விசாரணைக்கு காவல்துறையையே எதிர்த்து நிற்குது திமுக. அப்படிதான் நிற்பாங்க குற்றவாளிங்க, அப்படிதானே பண்ணுவாங்க. திருடன் வந்து போலீஸ்காரனை எதுக்க தானே செய்வான். அது அப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த அமெரிக்காக்காரன் வரி போட்டான் பாருங்க, அதனால இந்தியாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னா ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து ரஷ்ய அதிபரை கூப்பிட்டு சமாதானம் பேசுறாராம். இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டைக்கு காரணம் அமெரிக்கா தான். இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் ஜனாதிபதியா இருந்தப்போ அது நடந்திருக்கலாம். ஆனா அமெரிக்க இராணுவத்தை ரஷ்ய எல்லையில நிறுத்துறதுக்கு உக்ரைன் அனுமதிச்சதுனால தான் சண்டையே வந்துடுச்சு. சண்டைக்கு காரணமே அமெரிக்கா தான். இப்போ அமெரிக்கா என்னவோ சமாதானம் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு பத்திரிகைங்க தப்பு தப்பா என்ன ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில போர் தொடுத்தது அப்படின்னு ஆரம்பிக்கிறான். ரஷ்யா போர் தொடுக்க காரணம் என்ன? ரஷ்ய எல்லையில இங்கிலாந்து அமெரிக்கா இராணுவத்தை கொண்டு நிறுத்தினதுனால தான் அவன் போர் தொடுத்தான். அவனுக்கு தாக்குதல் வந்து அவன் போர் தொடுக்க மாட்டானா? நிறுத்துறதுக்கான திட்டம் நேட்டோ நாடுகளுடைய படை அங்கே படையை அங்கே நிறுவுவதற்கான திட்டம் வகுக்கப்பட்டதுனால தான் ரஷ்யா உக்ரைனை தாக்கிச்சு. ஆனால் இப்போ வந்து சமாதானம் சமாதானம் நீட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி உண்மையான விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் திமுக ஒரு பத்து பதினைஞ்சு குடும்பங்களை வச்சு அப்படியே சம்பாதிச்சு தமிழ்நாட்டை சுரண்டி எல்லாம் மு க ஸ்டாலின் வீட்டில் தான் போய் ஒதுங்குது. இப்போ இவ்வளவு நெருக்கடி ஐ பெரியசாமி மு க ஸ்டாலினுடைய ஏஜென்ட் தானே அவரு. அந்த ஏஜென்ட்டுக்கு இப்படி ஒரு நெருக்கடி இருக்குல்ல, அப்ப ஸ்டாலின் உட்காந்து என்ன சொல்றாரு, அமெரிக்கா அவனுடைய வரி விதிச்சதுனால பாதிப்பு இல்லாம இந்தியா பார்த்துக்கணும். என்ன பாருங்க, ஓனாயா உபதேசம் பண்ணுதான் ஆட்டுக்கு.
பாருங்களா, இவருக்கு என்ன தெரியும் அதை பற்றி? ஆ? இவங்களுடைய அரசியல் என்ன? திமுகவினுடைய அரசியல் திருடுறது. ஆனா பாஜகவினுடைய அரசியல் உலக அரங்கில் பொருளாதாரத்தில் இந்தியாவை உயர்த்துவது. இப்போ அமெரிக்கா வரி விதிச்சதுனால பாதிப்பு இல்லை. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி உலகுக்கு உணர்த்தி வரக்கூடிய உண்மை. வணக்கம்.